மனம் வீசும் காற்றலை, மதுரம் சொட்டும் இசையலை. இது காரைக்கால் நூறு புள்ளி மூன்று பண்பலை. நேரம் இரண்டு மணி முப்பது நிமிடம்.
ஆகாஷ்வாணி. இன்றைய நிகழ்ச்சியில் வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவ பகிர்வு இடம்பெறுகிறது.
தர்பங்காவில் உள்ள தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தில் krishichaupal நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் வந்தடைகின்றது. இன்று நாம் மக்கானாவை பற்றி புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இந்த முயற்சியை முன்னோக்கி எடுத்துச் செல்ல அரசாங்கம் பாடுபடுகின்றது. இதன் மூலம் நீங்கள் மக்கானாவை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளை புரிந்து கொள்ள முடியும். கருப்பு வைரம் என்று அழைக்கப்படும் மக்கானா ஒரு வகையான நீர் வாழ் தாவரமாகும். நம் நாட்டில் எண்பது சதவிகித மக்கானா பீகாரில் பயிரிடப்படுகிறது. இதன் விவசாயத்தை பற்றி பேசுகையில் மக்கானா நான்கு முதல் ஆறு அடி ஆழம் கொண்ட நீர் தேங்கிய பகுதிகளில் அல்லது பிற பயிர்களைப் போல வயல்களில் இது பயிரிடப்படுகிறது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் பீகாரில் மக்கானா வாரியம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரியம் மக்கானாவின் உற்பத்தி, பதப்படுத்துதல் மற்றும் சந்தைப்படுத்துதலுக்கு அர்ப்பணிக்கப்படும். இந்த வாரியத்தின் நோக்கமானது மக்கானா விவசாயிகளை விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகளாக ஒழுங்கமைப்பதாகும், உற்பத்தி மற்றும் தரத்தை அதிகரிப்பதாகவும் இருக்கும். சமீபத்தில் தர்பங்காவில் உள்ள தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தில் நடந்த ஒரு உரையாடல் நிகழ்ச்சியில் நேரடியாக வேளாண் துறை அமைச்சர் களத்தில் இறங்கி விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். மக்கானா சாகுபடியின் முழு செயல்முறையையும் அவர் புரிந்து கொண்டார். மேலும் மக்கானா உற்பத்தியில் உள்ள சிரமங்களை அறிந்ததோடு விவசாயிகளிடமிருந்து ஆலோசனைகளையும் பெற்றார். முன்பு இல்லாத வகையில் மக்கான விதைகளை உருவாக்குவதில் ஐசிஏஆர் மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று வேளாண் அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். காய்களை எளிதில் நீக்கக்கூடிய இயந்திரங்கள் தயாரிக்கப்பட வேண்டும். மக்கானாவின் சந்தைப்படுத்துதல், பிராண்டிங் மற்றும் பேக்கேஜிங் ஆகியவற்றில் உதவி வழங்குவது குறித்தும் வேளாண் அமைச்சர் பேசினார். மக்கானா உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்கான பணிகளும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்படும். நாட்டின் தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் முன்னூறு முறை மக்கானா சாப்பிடுவதால் நான் இதை பற்றி உங்களிடம் சொல்கின்றேன். அவர் இதை சொல்லியிருக்கின்றார்.
अब बारी बिहार के मखाना की है। मखाना आज देश के शहरों में सुबह के नाश्ते का प्रमुख अंग हो चुका है। मैं भी तीन सौ पैंसठ दिन में से तीन सौ दिन तो ऐसे होंगे कि मैं मखाना जरूर खाता हूं। ये एक सुपर फूड है जिसे अब दुनिया के बाजारों तक पहुंचाना है।
மக்கானாவை பற்றி அவர் நிறைய சொல்லியிருக்கின்றார். உள்ளூரிலிருந்து உலகத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்வது, உலக வரைபடத்தில் மக்கானாவின் அடையாளத்தை எவ்வாறு அழியாததாக மாற்றுவது என்று சொல்லியிருக்கின்றார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீட்டை பற்றி தனது இதயத்திலிருந்து பல விஷயங்களை கூறியிருக்கின்றார். மக்கானாவின் மேம்பட்ட உற்பத்தி தொழில்நுட்பத்தை பற்றி பேசப் போகின்றோம். சில சிறப்பு விருந்தினர்கள் என்னுடன் இணைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு நான் அவர்களை அறிமுகப்படுத்துகின்றேன். தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தின் மூத்த விஞ்ஞானி டாக்டர் மனோஜ்குமார் என்னுடன் இணைகின்றார். டாக்டர் பி ஆர் ஜனாசாப் தர்பங்காவில் உள்ள தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த மூத்த விஞ்ஞானி ஆவார். எஸ் எம் ரவுத் சாப் அவர்கள் தர்பங்காவில் உள்ள தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி. சார், உங்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். பீகார் நிலம் ஏன் வேறுபட்டது? இங்குள்ள நிலத்தின் சிறப்பு என்ன?
நிச்சயமாக இங்கு என்ன மக்கானா உற்பத்தி செய்யப்பட்டாலும் அதில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் அல்லது அதற்கு மேற்பட்டவை பீகாரில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பாக மித்திலா பகுதியில் ஒவ்வொரு அடியிலும் ஒரு குளம், மீன் மற்றும் மக்கானா உள்ளது. இது மித்திலாவின் அடையாளம். மண்ணும் இங்குள்ள காலநிலையும் அந்த குணங்கள் அனைத்தையும் கொண்டுள்ளன. மேலும் அவை மிகவும் சாதகமாக இருப்பதால் அவை மக்கானா சாகுபடியை ஊக்குவித்தன. இங்கு மக்கானா சாகுபடிக்கு உதவியாக மிதிலாவின் விவசாயிகளும் இங்குள்ள தொழிலாளர்களும் மக்கானா உற்பத்தி மற்றும் பதப்படுத்தலுக்கு தேவையான திறன்களை கொண்டுள்ளனர்.
சரி, சில விவசாய சகோதரர்களும் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ராம் பிரசாத் சாகனி அவர்கள் எங்களுடன் இணைகின்றார். பீரோல் தர்பங்காவிலிருந்து வந்திருக்கின்றார். ராம் பிரசாத் அவர்களே, உங்களை வரவேற்கின்றோம். உங்கள் கேள்வியை கேளுங்கள். மக்கானா உற்பத்தி என்று சொல்லும் போது அதிகபட்ச லாபத்தை பெறுவதற்கு என்ன மாதிரியான தொழில்நுட்ப மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கின்றன?
நமது தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தால் உருவாக்கப்பட்ட முதல் மிக முக்கியமான தொழில்நுட்பம் ஸ்வர்ன் வைதேகி வகையின் வளர்ச்சி. ஸ்வர்ன் வைதேகி என்பது ஒரு அதிக உற்பத்தி திறன் கொண்ட ரகமாகும். இது ஒரு ஹெக்டேருக்கு இருபத்தெட்டு முதல் முப்பது குவிண்டால் வரை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. பாரம்பரியமாக நாங்கள் மக்கானா பயிரிடுவதற்கு முன்பு குளங்களில் பயிரிட்ட போது எங்கள் உற்பத்தியின் திறன் ஹெக்டேருக்கு பதினான்கு முதல் பதினாறு குவிண்டால் வரை இருந்தது. மேம்படுத்தப்பட்ட வகை ஸ்வர்ன் வைதேகியை பயிரிட்டால் ஒரு ஹெக்டேருக்கு இருபத்தெட்டு முதல் முப்பது குவிண்டால் உற்பத்தி திறனை பெறலாம். இப்போது அதன் சாகுபடி வயல் முறை மூலம் சாத்தியமாகியுள்ளது. குறைந்த தண்ணீரில் இப்போது நீங்கள் மக்கானாவை மிக வெற்றிகரமாக பயிரிடலாம். இதை தவிர மண் மற்றும் நீர் பாதுகாப்பு நுட்பங்கள், ஊட்டச்சத்து மேலாண்மை நுட்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. நாங்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு மக்கானா சாகுபடி, மக்கானா பதப்படுத்தல் ஆகியவற்றுக்காக பயிற்சி அளித்துள்ளோம். மேலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்ப ஆதரவையும் வழங்கியுள்ளோம்.
டாக்டர் ஜானா என்னுடன் இருக்கின்றார். டாக்டர் ஜானா, உண்மையில் நாம் மக்கான விவசாயம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். மக்கான விவசாயத்தை தவிர வேறு எந்த பயிரையாவது கூடுதல் பயிராக நம்மால் அதனை வளர்க்க முடியுமா? நிச்சயமாக நம்மால் அதை செய்ய முடியும். சியாரா விவசாயம் செய்தால் நமக்கு அதிக வருமானம் என்பது கிடைக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு காப்பு எடுக்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் நெல்லை பயிரிடுவோம். நவம்பர் மாதத்திற்கு பிறகு பார்த்தால் தண்ணீர் வற்றிவிட்டால் அதன் தொற்றியில் நாம் கோதுமையை கூட நம்மால் பயிரிட முடியும். எனவே எங்கள் விவசாய சகோதரர்களும் தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். ரீனா அவர்களை வரவேற்கின்றோம். உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
வணக்கம் சார், நான் சதர் பிளாக்ல இருந்து ரீனா குமாரி. உணவு உற்பத்தியை அதிகரிக்க எந்த வகைகளை நான் தேர்வு செய்யலாம் என்பதுதான் என்னோட கேள்வி.
மக்கானாவினுடைய முதல் வகையான சர்னோபார்பி அந்த ரகம் நல்ல ஒரு ரகம். இதன் உற்பத்தி ஹெக்டேருக்கு இருபத்தி ஏழு குவிண்டால் முதல் முப்பது குவிண்டால் வரை இது இருக்கும். அதன் புரத விகிதம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் சதவீதம் முதல் ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் ஆகும். இது தவிர இவ்வகைகளில் கார்போஹைட்ரேட்டுகள், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் ஆகியவை நல்ல அளவில் இங்கு காணப்படுகின்றன. இந்த ரகத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வருமானத்தை உங்களால் அதிகரித்துக் கொள்ள முடியும். சரி, வருமானம் அதிகரிக்கும், உற்பத்தியும் அதிகரிக்கும், ஆனால் செலவு குறைவாகவே இருக்கும். இதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரும்புகிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ராவத் எங்களுடன் இருக்கின்றார். மீன் வளர்ப்புக்கான ஏதேனும் சாத்தியக்கூறுகளை காண முடியுமா?
இது மிக முக்கியமான கேள்வி. இந்த கிருஷி சௌபாலில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன், பீகாரில் சுமார் எட்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு நீர் சூழ்ந்த நிலையிலேயே இருக்கின்றது. இதுவரை நாம் ஒரு லட்சம் சாகுபடி பரப்பளவை கூட அடையவில்லை. எனவே மக்கானாவை பயிரிடுவதற்கான மிகப்பெரிய ஆற்றல் என்பது இருக்கின்றது. மீன் வளர்ப்பையும் நம்மால் செய்ய முடியும். இந்த ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு முறையில் பார்த்தால் ஆழத்திற்கு ஏற்ப மீன்களை தேர்ந்தெடுக்கலாம். கார்ப் வளர்ப்பில் மீன் வகைகள் உள்ளன. எனவே கோதுமை, கடால், மிர்க்கல் போன்ற மீன் வகைகளை மக்கானாவுடன் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் மக்கானாவின் ஆழமான விவசாய முறையில் சிங்கி மங்கூர் போன்ற மீன்களை நாம் எடுத்து கொள்ளலாம்.
சரி, சில விவசாயிகளும் எங்களுடன் இணைகிறார்கள். கம்டோலில் இருந்து வந்திருக்கும் தீரேந்திரகுமார் எங்களுடன் இணைகின்றார். சார், மீன் வளர்ப்பு செய்வதால எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
பாருங்கள், மக்கானாவுடன் நம் மீன் வளர்ப்பையும் செய்தால் நமக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். குளிர்காலத்தில் பார்த்தால் மக்கானா விதைகளும் உற்பத்தி செய்யப்பட்டு மீன்களும் நல்ல அறுவடையாக செய்யப்படும். ஒரே நீர் வளங்களிலிருந்து இரண்டு பொருட்களையும் நாம் பெறுகின்றோம்.
டாக்டர் மனோஜ் எங்களுடன் இருக்கின்றார். மக்கான துறையில் மிகப்பெரிய விரிவாக்கத்தை உங்களால் காண முடிகின்றதா?
மக்கானாவில் காணப்படும் ஊட்டச்சத்து மதிப்பு, அதில் காணப்படும் மருத்துவ குணங்கள், இவை அனைத்தையும் பற்றிய விழிப்புணர்வு உலகம் முழுவதும் அதிகரித்து வருவதால் உலக அளவில் மக்கானாவின் தேவை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. மக்கானாவின் விலையும் அதிகமாக உள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளில் மக்கானா சாகுபடி விரிவடைந்துள்ளது. இன்று மக்கானா முப்பத்தி ஐயாயிரம் ஹெக்டேருக்கும் அதிகமான பரப்பளவில் பயிரிடப்படுகிறது. இன்று விவசாயிகள் மக்கானாவின் சராசரி சாகுபடியிலிருந்து ஒரு ஹெக்டேருக்கு நாலு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை எளிதாக வருமானம் ஈட்ட முடிகிறது.
இதில் மக்கானாவின் உற்பத்தி மற்றும் செயலாக்கத்தில் இயந்திரமயமாக்கல் பற்றி பேசுவோம். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் டாக்டர் நச்சிகேத் கோட்டாலி, தர்பங்கா தேசிய ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர். டாக்டர் சூரியகாந்த் தராத்தே எங்களுடன் இணைகின்றார். அவர் தர்பங்காவில் உள்ள தேசிய மக்கானா ஆராய்ச்சி மையத்தில் ஒரு விஞ்ஞானியாக இருக்கின்றார். இந்த செஷனில் டாக்டர் வினோத்குமார் பட்டாலாவும் இருக்கிறார். அவர் ஒரு விஞ்ஞானி. சார், உங்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். முதலில் டாக்டர் நச்சிகேத், நான் உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன்.
தற்போதைய நிலைமை என்னவென்றால், வருங்காலத்தில் உற்பத்தியாளர்கள் குறைவாகவும் நுகர்வோர் அதிகமாகவும் இருப்பார்கள். எனவே இயந்திரங்கள் இல்லாமல் நமது வேலை செய்ய முடியாது. நமது மாண்புமிகு பிரதமருக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நமது நாடு வளர்ந்த இந்தியாவாக மாறும் என்பது ஒரு கனவு. எனவே நமது விவசாயத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இயந்திரமாக்குதல் இருக்க வேண்டும் என்பதும், இதற்காக இயந்திரங்கள் தேவை, புதிய இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு கிடைக்க செய்ய வேண்டும் என்பதும் ஒரு கனவாகும். இதற்காக இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்துடன் இணைந்து மக்களாகிய நாங்கள் பணியாற்றி வருகிறோம்.
மகேஷ் முக்கியா அவர்கள் எங்களுடன் இணைகிறார். அவர் ஒரு விவசாய சகோதரர். மகேஷ் அவர்களை உங்களை வரவேற்கின்றோம். உங்களுடைய கேள்வி நீங்கள் கேளுங்கள்.
இயந்திரத்தை பயன்படுத்தி மக்கானா லாவா தயாரிப்பதன் நன்மைகள் என்ன என்பதுதான்.
போக்குவரத்தில் உலர்த்துவதில் இயந்திரங்களை பயன்படுத்தலாம். பின்னர் தரப்படுத்துதலில் தரப்படுத்திய பிறகு அதன் முதன்மை வறுத்தல் செய்யப்படுகிறது. அதன் பிறகு வறுத்தல் மற்றும் பாப்பிங் செய்யப்படுகிறது. அதில் மகானா உடைக்கப்பட்டு லாவா தயாரிக்கப்படுகிறது. பின்னர் உருவாகும் லாவா அதில் மற்றும் பேக்கிங்கில் தரப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த அனைத்து வேலைகளுக்கும் எங்களிடம் இயந்திரங்கள் உள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இந்த ராஷ்டிரிய மகானா சம்விதான் சன்ஸ்தான் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தபோது நாங்கள் இங்கே ஒரு முழுமையான முன்மாதிரியை வைத்திருக்கிறோம். அதில் அனைத்து இயந்திரங்களும் நிறுவப்பட்டுள்ளன.
சரி, டாக்டர் சூரியகாந்த் அவர்களும் இணைகிறார்கள். டாக்டர் சூரியகாந்த் அவர்கள் சொன்னது போல வயலை தயாரிப்பது, குளத்தை தயாரிப்பது மிகவும் முக்கியமானது. ஆனால் இதற்கு நிறைய சக்தி, நிறைய உழைப்பு தேவை. அதனை குறைப்பதற்கு எவ்வாறான இயந்திரத்தை நாம் பயன்படுத்த முடியும் என்று சொல்லுங்கள்.
எம்டி பிளவ் டிராக்டருடன் டிஸ்பிளவ், மண்ணை பிரித்தல், திருப்புதல் போன்ற சில கலப்பைகளை பயன்படுத்தி மண்ணை நன்கு தயார் செய்யலாம். டிஸ்க் ஹீரோ மற்றும் கல்டிவேட்டர் போன்ற கருவிகளை பயன்படுத்தி மண்ணை மென்மையாக்கலாம். சிறிய குளங்கள் அல்லது சிறிய பண்ணைகள் இருந்தால் டிராக்டருக்கு பதிலாக பவர் கில்லரையும் பயன்படுத்தலாம்.
சரி, எனக்கும் சில கேள்விகள் இருக்கின்றன, சில விவசாயிகளுக்கும் கேள்விகள் இருக்கின்றன. பிரமோத் அவர்கள் எங்களுடன் இணைகிறார். பிரமோத் அவர்களே, உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
வணக்கம் சார். மக்கானா உற்பத்திக்கான நீர் மேலாண்மைக்கு என்ன புதிய முறைகள் உள்ளன?
மக்கானா விவசாயத்திற்கு நீர் வழங்குவது மிகவும் முக்கியமானது. இதற்கு நமது தேவைக்கேற்ப பல்வேறு வகையான பம்புகளை பயன்படுத்தலாம். நாம் ஆழ்துளை கிணறு மற்றும் சப்மர்சிபிள் பம்ப்ஸ்களையும் பயன்படுத்தலாம். புதிய வகையான சூரிய சக்தி பம்புகளும் வந்துவிட்டன. உதாரணமாக நமது இந்திய அரசாங்கம் பிரதம மந்திரி குசும் யோஜனாவை தொடங்கியுள்ளது. விவசாயிகள் சூரிய சக்தி பம்புகளை நிறுவ உதவப்படுகிறார்கள். தண்ணீரை தூக்க சூரிய சக்தி பம்புகளையும் நாம் பயன்படுத்தலாம். தண்ணீர் சுத்தமாகவும் இனிப்பாகவும் இருக்க வேண்டும். அதாவது அதன் பிஹெச் மற்றும் மின் கடத்துத்திறன் காணப்பட்டால் அதன் பிஹெச் நடுநிலையை சுற்றி இருக்க வேண்டும். அதாவது ஆறு புள்ளி ஐந்து முதல் எட்டு வரை. மின் கடத்துத்திறன் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து எதிர்ப்பில் பூஜ்ஜியத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். இதை சோதிக்க இன்று கிடைக்கும் பிஹெச் மீட்டர் மற்றும் மின் கடத்துத்திறன் மீட்டரை பயன்படுத்தலாம்.
டாக்டர் வினோத்குமார் பட்டாலா எங்களுடன் இருக்கின்றார். டாக்டர் வினோத், மக்கானா பயிரிலும் பூச்சிகள் தாக்குமா? எப்படி நாம் அதிலிருந்து விடுபடுவது? ரசாயனங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும்?
மற்ற பயிர்கள் பூச்சிகளால் தாக்கப்படுவது போல பூச்சிகள் நமது மக்கானா சாகுபடிக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக நாற்றங்கால் நிலையிலிருந்தும் பூக்கும் நிலை வரை இந்த சேதம் அதிகமாக தெரியும். சில பூச்சிகள் மக்கானாவின் மகசூல் மற்றும் தரத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக லாயாவை மஹு என்றும் அழைக்கப்படுகிறது. இது டிசம்பர் முதல் மார்ச் வரை நாற்றங்கால் நிலையில் தாக்குகிறது. இதன் காரணமாக அது இலைகளிலிருந்து சாற்றை உறிஞ்சும். இந்த சாற்றை உறிஞ்சுவதால் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். இது தவிர சிங்கரபூத் என்ற பூச்சியும் இலைகளை உண்ணும். மேலும் ஒளிச்சேர்க்கை மூலம் மக்கானாவை உருவாக்க இலைகளில் உள்ள அனைத்து குளோரோஃபிலும் குறைகிறது. இது தவிர வேறு துளைப்பான் என்ற பூச்சியும் உள்ளது. அது முழு வேரையும் தாக்கி அதை உண்ணும். இதன் காரணமாக நமது தாவரத்தால் ஊட்டச்சத்துக்களையும் தண்ணீரையும் உறிஞ்ச முடியவில்லை.
சரி, ஒரு விவசாய சகோதரர் எங்களுடன் இணைகின்றார்.
சார் வணக்கம். என் பெயர் ராஜா குமார் சோனி. நான் சுபால் பஜார், பிரோல் மாவட்டம் தர்பங்காவில் வசிப்பவன். குட்காகிராவை உயிரியல் ரீதியாக எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதுதான் எனது கேள்வி.
இப்போதெல்லாம் உயிரியல் கட்டுப்பாட்டில் முழுமையான கவனம் செலுத்தப்பட வேண்டும். ரசாயன தெளிப்பான்களை பயன்படுத்தலாம் என்பதாகும். இயற்கை எதிரிகள் லேடிபக் வண்டுகள் போன்ற பூச்சிகளை உண்ணும் பூச்சிகள், பேன் போன்ற இந்த பூச்சிகள் மொட்டுகளை உண்பதன் மூலம் வேதியியல் ரீதியாக அவற்றை தளர்த்தாமல் கட்டுப்படுத்தலாம்.
ஒரு தொழில் முனைவோர் அமர்ஜித் சஹானி அவர்கள் இருக்கிறார்கள். அமர்ஜித் அவர்களே, உங்களுடைய கேள்வியை கேளுங்கள். நீங்கள் மக்கானா பரப்பை நீண்டகால சேமிப்பிற்கு எந்த வகையான பேக்கேஜிங் நன்றாக இருக்கும்?
அந்த பேக்கேஜிங் பொருள் பல அடுக்கு லேமினேட் செய்யப்பட்ட முத்து போல இருக்க வேண்டும். அதில் என்ன இருக்கிறது? பையின் வெவ்வேறு அடுக்குகள் உள்ளன. மேல் பகுதி பாலிரெஃப்ளினால் ஆனது மற்றும் உள்பகுதி அலுமினிய ஃபைலால் ஆனது. இதன் காரணமாக அது கட்டுப்படுத்தப்படுகிறது மற்றும் பூச்சி அச்சுறுத்தலும் தடுக்கப்படுகின்றது. இது தவிர ஒரு வெற்றிட மடு வெற்றிட முத்திரை என்பது பாக்கெட்டிற்குள் இருந்து அனைத்து காற்றையும் அகற்றி மக்கானாவை சேமித்து வைத்தால் அதை நீண்ட நேரம் சேமிக்க முடியும் என்பதாகும். வெளிப்புற பாதுகாப்பிற்காக சிலிக்கா ஜெல் பாக்கெட்டை போட்டு பாக்கெட்டில் வைக்கும்போது உயிர் கொடுக்கும் காற்றான ஆக்சிஜன் அதை உறிஞ்சிவிடும். புழுவுக்கு உயிர் கொடுக்கும் காற்று கிடைக்காத போது புழு இறந்துவிடும். எனவே நாம் அதை நீண்ட நேரம் சேமித்து வைக்கலாம்.
சரி, டாக்டர் நச்சிகேத் நம்முடன் இருக்கின்றார். நச்சிகேத் அவர்களே, நான் பார்ப்பதை விட மிகவும் ஒரு கடினமான வேலை என்பது இதுதான். அடியில் சென்று விதைகளை கொண்டு வருவதுதான். இதற்கு ஒரு மிஷினை நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வருஷம் நாங்க ஒரு இயந்திரத்தை உருவாக்கி இருக்கிறோம். அது ஆகஸ்ட் ஜூலைக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பகுதியில தான் சோதனை ஆரம்பிச்சிருப்போம். இதிலிருந்து வருங்காலத்துல நீங்க முழுசா இயந்திரத்துல தயாரிக்கப்பட்ட மகானாவை வாங்குவீங்கன்னு எனக்கு முழு எதிர்பார்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக, நிச்சயமா. டாக்டர் வினோத் அவர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் வினோத், இந்த பெரிய பிரச்சனையிலிருந்து எலிகள் மற்றும் பூச்சிகள் தான், இரண்டையும் எப்படி நாம் அதிலிருந்து விடுபடுவது, அதை முன்கூட்டியே காப்பாற்ற முடியும் என்று சொல்லுங்கள்.
பூச்சிகளும் எலிகளும் இரண்டு முக்கிய சேதங்களை ஏற்படுத்துகின்றன. ஒன்று, அவை உணவை சாப்பிட்டு அதன் அளவை குறைத்து அவற்றின் கழிவுகள் மூலம் பல மடங்கு அதிகமாக மாசுபடுத்துகின்றன. இதை நீங்கள் விற்க முடியாது. சேமிப்பு கிடங்கை முறையாக கட்டி பராமரிக்க வேண்டும். புதிய மக்கானா சேமிப்பிற்கு வரும்போது அது அதை தாக்குகிறது. புதிய சரக்கை கொண்டு வருவதற்கு முன் அதை சுத்தம் செய்து தட்டையாக்க வேண்டும். அதன் பிறகுதான் அதை சேமித்து வைக்க வேண்டும். தரையிலிருந்து ஒரு அடி உயரத்தில் வைக்க வேண்டும்.
மக்கானாவின் மதிப்பு கூட்டப்பட்ட தயாரிப்புகளை பற்றி நாம் பேசுவோம். சரி டாக்டர் ராஜேஷ், உங்களிடமிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலில் மக்கானாவின் மதிப்பு கூட்டல் என்றால் என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள். நாம் மக்கானாவை மெருகூட்டினால் அது வெள்ளை நிறத்தில் தெரிய ஆரம்பித்தால் அதன் மதிப்பு சுமார் பத்து சதவீதம் என்பது அதிகரிக்கின்றது. அதற்கு நாம் அதிக விலை கொடுக்கின்றோம். பின்னர் இரண்டாவதாக சிறப்பம்சம் பல்வேறு அளவுகளாக தரப்படுத்தப்படுவதுதான். ஏனெனில் இது நான்கு பிளஸ் மற்றும் ஐந்து பிளஸ் மற்றும் ஆறு பிளஸ் என வெவ்வேறு விகிதங்களை கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே அதை தரம் பிரிப்பதன் மூலம் குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாயாக மாற்றியிருக்கின்றோம். ஏற்றுமதி சந்தையில் இதன் விலை தோராயமாக ஒரு கிலோவுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய், இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாயாக அது இருக்கின்றது. சரி, விவசாயிகளுக்கான கேள்விகள் உள்ளன. ராகுல் அவர்கள் எங்களுடன் இருக்கின்றார். ராகுல், மக்கானாவிலிருந்து டிசைனர் உணவின் நோக்கம் என்ன, அதில் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று நீங்கள் சொல்லுங்கள்.
மக்கானா லாவாவில் சுமார் ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் புரதம் இருப்பது போல இதில் நல்ல அளவு புரதம் உள்ளது. எனவே இது நமது அன்றாட புரத உட்கொள்ளலை பூர்த்தி செய்ய முடியும். இதனுடன் கிளைசெமிக் இண்டெக்ஸ் என்பது என்று நாம் அழைக்கும் மற்றொரு தரநிலை உள்ளது. ஒரு பொருளில் அது குறைவாக இருந்தால் அதை நீரிழிவு நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கலாம். இதில் அதிக நார்ச்சத்தும் உள்ளது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த உணவை நாம் பரிந்துரைக்கலாம்.
ராம்பாபு அவர்களே, உங்கள் கேள்வியை கேளுங்கள், உங்களை வரவேற்கிறோம்.
என்னுடைய கேள்வி என்னவென்றால், தூரியும் லாவாவும் ஏன் வெவ்வேறு வழிகளில் மதிப்பு கூட்டலை செய்ய துணிகிறார்கள்?
மக்கானாவை கையால் அல்லது இயந்திரங்களை பயன்படுத்தி உடைத்தால் அது துரியை உற்பத்தி செய்கிறது. எனவே நல்ல சந்தை மதிப்பை பெறுவது போல துரிக்கு அவ்வளவு கிடைக்காது. எனவே நீங்கள் செய்யக்கூடியது என்னவென்றால், முதலில் அதை அரைத்து அதன் பொடியை உருவாக்குங்கள். இதை நீங்கள் பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களில் பயன்படுத்தலாம். இதுவரை பல பொருட்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மக்கானா பர்ஃபி, மக்கானா பிஸ்கட், பின்னர் மக்கானா பாஸ்தா மற்றும் பல பொருட்கள் உள்ளன. அதை மாவுடன் கலந்து நாம் சப்பாத்தியும் செய்யலாம், ரொட்டி தயாரிக்கலாம். எனவே அத்தகைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பதன் மூலம் அது அதன் சந்தை மதிப்பை பெறுகிறது.
மனிஷ் அவர்களே, கடந்த ஐந்து ஆண்டுகளை பற்றி பேசினால் இந்த துறை எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் சாதனைகளை பற்றி சொல்லுங்கள்.
முன்பு இது எப்போதாவது சாப்பிடக்கூடிய பொருளாக ஒன்றாக இருந்தது. இப்போது அது நிலையானதாகிவிட்டது. அதாவது இப்போது நீங்கள் பார்த்தால் வருமானம் வரக்கூடிய அனைத்து வீடுகளிலும் நிச்சயமாக ஒரு பாக்கெட் மக்கானாவை காண்பீர்கள். எனவே இது வளர்ச்சி, ஏனெனில் இது நிலையானதாகிவிட்டது. பிரதமர் மோடிஜி தனது அறிக்கையில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளில் முன்னூறு நாட்கள் இதை சாப்பிடுகிறோம் என்று கூறினார். எனவே சந்தையின் தேவை நானூறு சதவீதம் அதிகரித்திருக்கலாம். எனவே அதன் காரணமாக தேவை மற்றும் விநியோகத்தில் உள்ள இடைவெளி விலையை மிகவும் அதிகமாக ஆக்கியுள்ளது.
பிரேம்சங்கர் மிஸ்ரா அவர்கள் இணைகிறார்கள். அவர் மக்கான விவசாயி. அவருக்கு நிறைய விஷயங்கள் நன்றாக புரிகிறது. சார், மக்கானாவின் மதிப்பு கூட்டலில் இதற்கு பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் என்னவாக இருக்கின்றது என்று சொல்லுங்கள்.
மதிப்பு கூட்டல் பற்றி பேசுகையில் உங்களிடம் பாஸ்தா தயாரிக்க ஒரே ஒரு இயந்திரம் உள்ளது. அதன் பிறகு மக்கானாவிற்கு ஒரு சுவையூட்டும் மற்றும் வறுக்கும் இயந்திரம் உள்ளது.
இதன் மூலம் நீங்கள் பல்வேறு வகையான சுவைகளை உருவாக்கி உங்கள் தயாரிப்பை சந்தைக்கு கொண்டு வரலாம்.
ராகுல் அவர்களே, மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை பாதுகாப்பாக விற்பனை செய்வதும் ஒரு மிகப்பெரிய பணிதான். இதை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லுங்கள்.
மக்கானா மட்டுமல்ல, எந்த ஒரு உணவுப் பொருளும் இருக்கும்போது அதன் தரம் மற்றும் அதன் சுய ஆயுள் என்பது அதன் தரத்தை நீண்ட காலத்திற்கு பராமரிக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு அதன் சரியான சேமிப்பு அவசியம். சேமிப்பின் போது வெளியிலிருந்து வரும் ஈரப்பதம் ஊறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பொருளும் காலாவதி தேதிக்குள் சேமிக்கப்பட வேண்டும்.
பீகாரின் மக்கானா டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட பல பெரிய நகரங்களில் முத்திரையை பதித்திருக்கின்றது. ஃபாக்ஸ் மீட் என்ற பெயரில் வெளிநாடுகளிலும் இதன் தேவை அதிகமாக அதிகரித்து வருகின்றது. டாக்டர் ராஜேஷ்குமார் விஸ்வகர்மா என்னுடன் இருக்கின்றார். அவரை மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றோம். வித்யானந்த ஜா அவர்கள் எங்களுடன் இணைகின்றார். தர்பங்காவினுடைய எம் எல் எஸ் எம் கல்லூரியின் முன்னாள் முதல்வர். சார், உங்களை வரவேற்கின்றோம். ராஜீவ் ரஞ்சன் ஜா எங்களுடன் இணைகின்றார். அவர் தொழில் முனைவோர். சார், இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். முதலில் டாக்டர் ராஜேஷ், உங்களிடம் நான் இதை பற்றி கேட்க விரும்புகின்றேன். முதலில் இந்தியாவில் மக்கானாவின் தரநிலைகள் என்ன என்பதை பற்றி உங்களிடம் நான் அது தொடர்பாக கேட்க விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு இந்திய தரநிலைகள் ஆணையம் மக்கானாவிற்கான தரநிலைகளை உருவாக்கியது. அதில் முக்கிய அளவுருவாக எவ்வளவு ஈரப்பதம் இருக்க வேண்டும், அளவு என்னவாக இருக்க வேண்டும், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களில் எவ்வளவு எண்ணெய் இருக்க வேண்டும், எத்தனை மசாலா பொருட்களை சேர்க்கலாம், அதன் பிறகு மசாலா பொருட்களை சேர்த்த பிறகு எப்போது வறுக்க வேண்டும் மற்றும் எவ்வளவு ஈரப்பதம் இருக்க வேண்டும், என்ன வகையான பேக்கேஜிங் இருக்க வேண்டும், அது அனைத்தையுமே அந்த நேரத்தில் வரையறை செய்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய உணவு பாதுகாப்பு தரநிலை எஃப் எஸ் எஸ் ஏ ஐக்கு சென்றுவிட்டது. இந்தியாவில் நமது சந்தையில் விற்கப்படும் அனைத்து உணவுப் பொருட்களும் எஃப் சி ஐயின் உரிமத்தை பெறுவது என்பது உண்மையிலேயே மிகவும் கட்டாயமான ஒன்றாகும். எனவே மேலும் உரிமத்தை பெறுவதோடு அவர்கள் தங்கள் பொருட்களினுடைய தரத்தையும் பராமரிப்பது மிகவும் அவசியமாகும். ஒரு விவசாயி எங்களுடன் இணைகின்றார். சௌரப் பூஷன் லஹாரியா சராயிலிருந்து வந்திருக்கின்றார். வரவேற்கின்றோம். உங்கள் கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
மக்கானாவின் தரத்தை சரிபார்க்க வசதிகள் எங்கெங்கே உள்ளன?
முதலாவது சோதனை ஆய்வகம் என்பது பாகல்பூரில் பீகார் வேளாண் பல்கலைக்கழகத்தில் இது இருக்கின்றது. ஆனால் இது இன்னும் முழுமையாக செயல்படவில்லை மற்றும் பல நகரங்களில் பல ஆய்வகங்கள் இருக்கின்றன. நீங்கள் அதை அங்கு அனுப்பினால் அவர்கள் தங்களுடைய தர நிலைகளின்படி அதனை சோதிப்பார்கள். மகேஸ்வர் தாக்கூர் எங்களுடன் இணைகின்றார். அவர் ஒரு விவசாயி. மகேஸ்வரி அவர்களே, உங்களை வரவேற்கின்றோம். உங்கள் கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
இந்திய அரசாங்கம் பல வகையான வாரியங்களை நடத்தி வருகிறது. ஆனால் ஒரு மக்கானா வாரியமும் உருவாக்கப்பட உள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இது மக்கானா விவசாயிகளான எங்களுக்கு என்ன நன்மை தரும்?
மக்கானா வாரியத்தின் மூலம் அரசாங்கத்தின் கவனம் உண்மையான உற்பத்தியாளர்களின் பிரச்சனைகள் மீது செலுத்தப்படும். இது மிகவும் முக்கியமானது. சுகாதாரமற்ற நிலைமைகள், குழந்தைகள் படிப்பை விட்டுவிட்டு அங்கேயே தங்குவது போன்ற பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தப்படும். எனவே இது தீர்க்கப்படும். இந்த பிரச்சனை முதன்மையாக தீர்க்கப்படும். எனவே நாங்கள் இதை குறிப்பாக பார்க்கிறோம்.
ராஜீவ் ரஞ்சன் இருக்கின்றார். ராஜீவ் அவர்களே, சந்தையை பற்றி பேசினால் எந்த ஒரு விவசாயிக்கும் சந்தை என்பது மிகவும் தேவை. மக்கானாவுடன் தொடர்புடைய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
நமது பெருநகரங்களான மும்பை மற்றும் டெல்லியில் மகானா சிற்றுண்டியாகவும் பயன்படுத்துவதை நாம் காணலாம். எதிர்காலத்தில் புதிய மாநிலங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. குஜராத் மற்றும் தெற்கின் சில மாநிலங்களும் முன்பை விட அதிகமாக மக்கானாவை உட்கொள்ள தொடங்கியுள்ளன. இப்பொழுது சர்வதேச சந்தையை பற்றி பேசினால், சர்வதேச சந்தையில் அதிக நுகர்வு காணப்பட்டது. எனவே அது நமது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகும். அமெரிக்கா தான் அதிகமாக பயன்படுத்துகிறது. அதைத் தொடர்ந்து இங்கிலாந்து, அதன் பிறகு இதில் இணையும் புதிய நாடுகளான ஆஸ்திரேலியா மற்றும் கனடாவும் இதில் இணைகின்றன.
இப்போது எங்களுடன் அமர்ந்திருப்பவர் இந்திய அரசாங்கத்தில் கூடுதல் ஆணையராக இருக்கக்கூடிய பிரசாந்த் அமரிக் அவர்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம்.
இந்திய அரசின் அனைத்து திட்டங்களும் விவசாயிகளின் உற்பத்தி திறனை எவ்வாறு அதிகரிப்பது மற்றும் அவர்களின் வருமானத்தை எவ்வாறு அதிகரிப்பது என்பது குறித்து தொடர்ச்சியான விவாதம் நடத்தப்படுகிறது. விவசாயிகள் நலனுக்கான எங்கள் அனைத்து திட்டங்களும் இதை அடிப்படையாக கொண்டவை. விவசாயிகளுக்கான நலனில் அரசாங்கம் மிக முக்கிய கவனம் செலுத்தி வருகிறது.
டாக்டர் ராஜேஷ் அவர்கள் எங்களுடன் இருக்கின்றார். ராஜேஷ், மக்கானாவை பற்றி பேசும்போது அதற்கு புவிசார் குறியீடு போன்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கின்றதா? மக்கானாவிற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் பெயர் மிதிலா மக்கானா. அதாவது மக்கானா மிதிலா பகுதியில் விளைவிக்கப்பட்டாலோ அல்லது வளர்க்கப்பட்டாலோ, இங்கிருந்து வளர்க்கப்பட்டாலோ பீகார் வேளாண் பல்கலைக்கழகத்திடமிருந்து பெறப்படும் சான்றிதழுக்கு அது பொருந்தும். நீங்கள் இதில் சேர்ந்தால் இதுவே உங்கள் அடையாளமாக இது இருக்கும். இதை நீங்கள் அமெரிக்காவில் விற்றால் அதில் இது மிதிலா மக்கானா என்று மிதிலா பகுதியில் இருந்து வந்தது என்றும் எழுதப்பட்டிருக்கும். பின்னர் உங்கள் அடையாளம் அங்கு வரை சென்றடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வித்யானந்த ஜா அவர்களே, இதை சூப்பர் ஃபுட் என்று ஏன் அழைக்கிறார்கள்? உலக வரைபடத்தில் உள்ளவர்களும் வெளிநாடுகளில் உள்ளவர்களும் இதை சூப்பர் ஃபுட் என்று ஏற்றுக்கொள்கிறார்களா? அதை எப்படி அழைக்கின்றோம்?
நிச்சயமாக இது ஒரு சூப்பர் உணவு. இதில் உள்ள புரதம் சுமார் பத்து சதவீதம் என்ற உண்மையை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்கிறது. தாமரை விதையில் உள்ள அமினோ அமிலங்களின் விகிதம் சுமார் தொண்ணூறு ஆகும். இது மீன் இறைச்சி மற்றும் முட்டைக்கு சமமாக இருக்கிறது. புரதத்தரத்தை பொறுத்தவரை இது கிட்டத்தட்ட கொழுப்பு இல்லாதது, கிட்டத்தட்ட ஒரு சதவிகிதம் இரண்டு சதவிகிதம்.
நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட முடியுமா?
நீரிழிவு நோய்க்கான நீரிழிவு எதிர்ப்பு கலவை சமீபத்தில் ஹெச்பிஎஸ்சி ஹைட்ராலிக்ஸ் பெட்டுலினிக் அமில பீட்டாவின் விலை அடையாளம் காணப்பட்டது. இதய நோய்களுக்கு நன்மை பயக்கும். நாங்கள் இதை சோயாபீன் போலவே ஊட்டச்சத்து மருந்து என்று அழைக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியை பற்றி ஒன்றாக விவாதிக்க நேரம் ஒதுக்கியதற்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவப் பகிர்வு.